அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு சிஷ்யன் வந்து குருவை பார்க்கறதுக்காக போகிறாரு. என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லை குருவே, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு குரு வந்துட்டு சரி வா, நாம் வந்து கொஞ்சம் நடந்துக்கிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தோட்டத்தை பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்குறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அங்கே நிறையா பூக்கள், பட்டாம்பூச்சி, செடிகள், நிறையா மரங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. குரு வந்துட்டு இங்கேருந்து ஒரு ரெண்டு பட்டாம்பூச்சியை நீ பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சிஷ்யன் வந்துட்டு பட்டாம்பூச்சியை பிடிக்கிறதுக்காக ஓடி போகிறாரு. எல்லா பக்கமும் ஓடுறாரு, துரத்துறாரு. ஆனால் அவர்னால ஒரு பட்டாம்பூச்சி கூட பிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் குருக்கிட்ட சொல்கிறாரு, என்னால் பட்டாம்பூச்சி பிடிக்கவே முடியல குருவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த குரு இருந்துட்டு, சரி நம்ம வந்து இயற்கையை ரசிக்கலாம், நிறைய பூக்கள், பட்டாம்பூச்சி, மரமெல்லாம் இருக்குல்ல, நம்ம அதை கொஞ்சம் நேரம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரெண்டு பேரும் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள சுற்றி நிறைய பட்டாம்பூச்சிகள் வந்து அப்படியே வந்துட்டுருக்கு, நிறையா பறந்துட்டுருக்கு. அந்த ரெண்டு பட்டாம்பூச்சி வந்து சிஷ்யனோட கையில் வந்து உட்காருது. சிஷ்யன் சொல்கிறார் குருக்கிட்ட, குருவே என்கிட்ட வந்து கையில் ரெண்டு பட்டாம்பூச்சி வந்து உட்காந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. அதுக்கு குரு சொல்கிறாரு, இதுதான் வாழ்க்கை, நம்ம வந்து வாழ்க்கையில் சந்தோஷத்தை தேடி அலையக்கூடாது. நம்ம வந்து வாழ்க்கையை ரசித்தோம்னாவே சந்தோஷம் வந்து நம்மளை தேடி தானாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குரு சொன்னதை கேட்டதும் சிஷ்யன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதனால் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு சந்தோஷத்தை தேடி அலைய தேவையில்லை. வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பித்தோம்னாவே சந்தோஷம் நம்மளை தேடி தானாக அதுவே வரும். Thank you.